வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்க்க போகிற கதை வெறும் ஒரு பானையை பற்றினது மட்டும் இல்லை, வாழ்க்கையோட பெரிய வெற்றி ரகசியத்தை சொல்லக்கூடியது. இது அருணோட கதை. படிப்பில் பல்லே கில்லாடி, யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆனவர். அவரோட நண்பர்கள் எல்லாரும் நல்ல வேலையில் சேர்ந்துட்டாங்க. ஆனால் அருணுக்கு மட்டும் வேலை தேடுறதுல கொஞ்சம் அதிர்ஷ்டம் இல்லைன்னு தான் சொல்லணும். வாய்ப்பு இல்லை, நீங்கள் ஓவர் குவாலிஃபைடு, அனுபவம் வேணும், உங்களுக்கு பதில் தெரிவிக்கிறோம், இந்த வார்த்தைகளை மட்டும்தான் கடந்த ஆறு மாசமாக அருண் கேட்டுக்கிட்டு இருந்தார். ஒவ்வொரு நிராகரிப்பும் அருணோட நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதே போல் கையில் இருந்த மொத்த பணமும் கொஞ்சம் கொஞ்சமாக செலவாகிடுச்சு. ஒரு நாள் ரொம்ப விரக்தியில் வேற வழியே தெரியாமல் கிராமத்தில் இருந்த தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகிறாரு அருண். அந்த அமைதியான கிராமம், பச்சை பசேல்னு இருக்கிற வயல்வெளிகள், மரங்களில் பறவைகளோட கீச்சு சத்தம் எல்லாமே அருணோட கலங்கின மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. அங்கே அவரோட அன்பு நிறைஞ்ச பாட்டி எப்பவும் போல அரவணைப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் என் கண்ணு வந்துட்டியா, வா வா, எவ்வளோ நாள் ஆச்சு உன்னை பார்த்து அப்படின்னு அருணை பார்த்த உடனே கூப்பிடுறாங்க. அருணோ, பாட்டி என்னடா பட்டணம் தான் உன்னை இப்படி சோர்வாக்கிடுச்சா, பரவாயில்ல உள்ளவா முதல்ல அப்படின்னு கூப்பிடுறாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அருண் அமைதியாக முன்னாடி இருக்கிற திண்ணையில போய் உட்கார்றாரு. பாட்டி பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. சரி இப்போ சொல்லுடா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அருண் ரொம்ப பெருமூச்சு விட்டு, பாட்டி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எத்தனை இடத்துல இன்டர்வியூவுக்கு போனேன்னு எனக்கே தெரியல, எல்லா இடத்துலையும் ஒரே பதில், வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பதிலை தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. தான் பட்ட கஷ்டங்கள், நிராகரிப்புகள், நண்பர்கள் மட்டும் முன்னேறிக்கிட்டு தான் மட்டும் பின்தங்கி போன வேதனை எல்லாத்தையும் கொட்டி தீக்கிறாரு பாட்டிக்கிட்ட. நான் என்ன தப்பு பண்ணேன் பாட்டி, படித்தேன், முயற்சி பண்ணேன், ஆனால் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. பாட்டி சொல்கிறாங்க, ஹே விடுறா கண்ணு, உன் வருமானம் எவ்வளோ தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பாட்டி, எனக்கு வேலையே இல்லையே, என்ன வருமானம் வருது? பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, உலகத்திலேயே பெரிய பணக்காரன் நீதான் கண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அருண் ரொம்ப குழப்பமா பார்க்க பாட்டி எழுந்து சமையல் கட்டை நோக்கி போகிறாங்க. அருண், பாட்டி என்ன சொல்கிறீங்க, அங்கே எங்கே போகிறீங்க, வா வா கண்ணு, உன்னோட செல்வத்தை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி திரும்பி நின்னப்போ கையில் இருந்தது கரியும் மண்ணும் அழுக்கும் படிஞ்ச ஒரு பழைய மண்பானை.
அந்த மண்பானையை பார்த்தோன்னே, இது என்ன பாட்டி அப்படின்னு கேட்குறாரு. இதுதான்ப்பா நம்ம வம்சத்தோட ரகசியம், இதுதான் உன் அதிர்ஷ்டம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி, இது ஒரு சாதாரண சட்டி தானே? இல்லடா கண்ணு, இது சாதாரணமானது இல்லை. இதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ரகசியம்தான் நம்ம குடும்பத்தோட பெரிய செல்வம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஆனா அந்த ரகசியத்தை நீ தான் கண்டுபிடிக்கணும். இன்னையிலிருந்து நீ தினமும் ஒரு மணி நேரம் இதை தேய்க்கணும். விடாம சலிக்காம பொறுமையா தேய்க்கணும். அப்பதான் இதோட ரகசியம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அருணுக்கு பயங்கர குழப்பம். என்னது, பழைய சட்டியை தேய்ச்சா அதிர்ஷ்டம் வருமா? பாட்டிக்கு வயசாயிடுச்சு, அதான் இப்படி சொல்றாங்களோ அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனாலும் பாட்டி மேல இருந்த பாசத்தால அருண் சலிப்போட அந்த வேலையை செய்ய தொடங்குறாரு. மனதுக்குள்ள, சரி பாட்டி சொன்னாங்க, ஒரு வாரம் செஞ்சுதான் பாப்போமே அப்படின்னு சொ நினைக்கிறாரு. முதல் நாள் தேய்க்கிறாரு, ஒன்றும் நடக்கல. ரெண்டாவது நாளும் தேய்க்கிறாரு, எந்த மாற்றமுமே இல்லை. மூணாவது நாள், நாலாவது நாள், ஒரு வாரம் ஆச்சு, பானையில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நேரத்தில் அவன் வளர்க்குற செல்ல பூனை மின்னல் வந்து அருண் தேய்க்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு போகுது. அருண் சொல்கிறாரு பூனைக்கிட்ட, என்னடா மின்னல், நீயும் இதை பார்த்து சிரிக்கிறியா? உன்னோட பாஸும் வேலை இல்லாமல் சட்டி தேய்க்கிறாருன்னு நினைக்கிறியா அப்படின்னு பேசிக்கிறாரு. அருண் வேலை தேடும் முயற்சியையும் விடலை. இன்டர்வியூக்கு போகிறாரு. திரும்பி வந்து பானையை தேய்க்கிறாரு. இன்டர்வியூ ரிஜெக்ட் ஆகுது, பானையை தேய்க்கிறாரு. இந்த பானையை தேய்க்கிறது தான் அவரோட ஒரே நிலையான வேலையாக மாறி போயிருந்துச்சு. ரெண்டு வாரம் ஆச்சு. அருண் சலிப்படையவே இல்லை. ஆனால் ரொம்ப சோர்ந்து போயிருந்தாரு. பாட்டி, எத்தனை நாளாக தேய்க்கிறேன், ரெண்டு வாரம் ஆச்சு, இது வெறும் பழைய சட்டி, இதுக்குள்ள என்ன ரகசியம் இருக்க முடியும்? பாட்டி சொல்கிறாங்க, பொறுமையா இருடா கண்ணு. பொறுமையாவா? இன்னும் எத்தனை நாள் பாட்டி? பாட்டி திரும்பி பார்த்து, ரகசியம் நீ தேய்க்கும் நேரத்தில் இல்லடா, நீ விடாம தேய்க்கிற உன்னோட மனசுக்குள்ளதான் இருக்கு, உன்னோட பொறுமையிலையும் விடாமுயற்சியிலையும் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூணு வாரம் ஆச்சு. ஒரு நாள் அருண் முழுசா ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு. இதுக்கு மேலே இதை என்னால் தேய்க்கவே முடியாது, இந்த பானைக்குள்ள ஒன்றும் இருக்க முடியாது அப்படின்னு கடைசியாக ஒரு முறை முழு பலத்தோட ரொம்ப வேகமாக பானையை தேய்க்கிறாரு அருண். அப்பதான் அந்த அற்புதம் நடக்குது. பானைக்கு மேலே படிஞ்சிருந்த கரிய பூச்சும் பழைய அழுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிச்சு. என்ன இது அப்படின்னு சொல்லி அருண் பார்த்து ரொம்ப பிரமிச்சு போறாரு. கரியால மறைக்கப்பட்ட நுட்பமான ஓவியங்களும் பண்டைய சின்னங்களும் பானையில அழகா செதுக்கி இருந்துச்சு.
இது இது ஒரு மொழியாச்சே, பழைய தமிழ் எழுத்துக்கள் மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சின்னங்கள் ஏதோ ஒரு பண்டைய மொழியில மறைஞ்சிருந்த ஒரு அரிய மூலிகை வைத்தியத்தோட ரகசிய செய்முறையை விவரிச்சிச்சு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற இயற்கை மூலிகைகளோட சேர்க்க பல வியாதிகளோட தீர்வும் அதோட முறையும் எல்லாமே தெளிவாக எழுதியிருந்துச்சு. அருண் அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போறாரு. பாட்டியோட சமையல கட்டில் இருந்த அந்த பானை ஒரு பணப்பெட்டி இல்லை, அது ஒரு ஞான பெட்டி அப்படின்னு உணர்றாரு. அருண் பானையை எடுத்துக்கிட்டு பாட்டியை நோக்கி ஓடுறாரு. பாட்டி பாட்டி, இதை பாருங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அருண், பாட்டி நீங்க இதை பத்தி உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாண்டா கண்ணு, இது நம்ம குடும்பத்துல தலைமுறை தலைமுறையா வந்துக்கிட்டு இருக்கிற செல்வம். அப்போ நீங்கள் ஏன் எனக்கு இதை முன்னாடியே சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. சொன்னான் நீ விலையை மட்டும்தான் பார்த்துருப்ப, மதிப்பை பார்த்துருக்க மாட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை பணக்காரன்னு சொன்னது பணத்துக்காக இல்லைடா, இந்த ஞானம் ஆயிரம் ஆயிரம் கோடிக்கும் மேலே விலை மதிப்புள்ளது. ஆனால் இதை எவ்வளோ பேர் தேடுறாங்கன்னு தெரியுமா? யாரும் இல்லை. ஏன்னா இதை புரிஞ்சுக்கவும் செய்யவும் நடைமுறைப்படுத்தவும் ரொம்பவே பொறுமை வேணும், கடின உழைப்பு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை நாள் உனக்கு பொறுமை இருக்குது, எத்தனை நாள் சலிக்காமல் உழைக்கிறேன்னு பார்க்க தான் இந்த பானையை தேய்க்க சொன்னேன். நீ உழைச்சி விடாமுயற்சி செஞ்சு தேய்க்கலைன்னா இந்த ரகசியம் கடைசி வரைக்கும் உனக்கு தெரிஞ்சிருக்காது. வேலை தேடுறதுலையும் இதே தத்துவம் தான் கண்ணு. பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த இலக்கையும் அடையலாம் அப்படின்னு பாட்டி அருண்கிட்ட சொல்கிறாங்க. இந்த ஞானத்தை வச்சுக்கிட்டு அருண் ஒரு முடிவு எடுக்கிறாரு. நகரத்துக்கு திரும்பி போகாமல் கிராமத்திலேயே தங்கி ஒரு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறாரு. பாட்டி, இந்த மூலிகை செய்முறையை வச்சு இயற்கை சார்ந்த தயாரிப்புகளை உருவாக்கலாம். அட நல்லா இருக்கேடா, ஆனால் உனக்கு முதலீடு எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி, நீங்கள் தானே சொன்னீங்க பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் போதும்னு, நான் சின்னதாக ஆரம்பிக்கிறேன். அருண் முதல் மாதம் வீட்டிலேயே சின்னதாக ஆரம்பித்தார். கிராமத்தில் கிடைக்கிற இயற்கை மூலிகைகள் எல்லாம் சேகரித்து பாட்டி வீட்டு சமையல் அறையிலேயே முதல் பேட்ச் தயாரிக்கிறாரு. ஆரம்பத்தில் யாரும் நம்பலை. கிராமத்தில் எல்லாரும் சந்தேகமாக பார்த்தாங்க. கிராமத்தாரெல்லாம் சொல்கிறாங்க, என்னடா இது, படித்தவன் மூலிகை பொடி விற்கிறானாமா, வேலை கிடைக்கல அதான் இப்படி அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஆனால் அருண் இதை பார்த்து ஒன்றும் சலிக்கலை. முதல் மாதம் ரெண்டு கஸ்டமர்கள் கிடைச்சாங்க. ரெண்டாவது மாதம் பத்து கஸ்டமர். மூணாவது மாதம் அருண் ஃபோனில் பேசுகிறாரு. ஆமாங்க சார், முழுக்க இயற்கை தயாரிப்பு தான், கெமிக்கல் எதுவும் இல்லை அப்படின்னு கஸ்டமர் கிட்ட பேசுகிறாரு.
சீக்கிரமே அவனோட தயாரிப்புகள் எல்லாம் தரமாக பேச தொடங்கினாங்க. வாய்ஸ் வார்டு பப்ளிசிட்டி மூலியமாக அவரோட பொருட்கள் எல்லாம் அடுத்த கிராமங்களுக்கும் பரவ ஆரம்பிச்சிச்சு. அதில் ஒரு வாடிக்கையாளர் சொல்கிறாரு, ஐயா, உங்கள் தேநீர் குடித்தப்பதற்கு என்னுடைய மூட்டு வலியெல்லாம் குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஞானத்தை வச்சுக்கிட்டு அருண் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஆறே மாசத்துல அருண் ஒரு சின்ன தொழிற்சாலையை நிறுவுறாரு. பத்து பேருக்கும் மேலே வேலை கொடுக்குறாரு. ஒரு வருஷத்துல அருணோட நிறுவனம் மாநிலம் முழுக்க பிரபலமாகுது. ரெண்டு வருஷம் கழிச்சு அருணோட நிறுவனம் தமிழ் மூலிகைன்னு பேரு மொத்த இந்தியாவுக்கும் பரவுது. நூறு நூறுக்கும் மேலே வேலை வாய்ப்பு கொடுக்குறாரு. ஒரு வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டவர் இன்னைக்கு பல நூறு பேருக்கும் மேலே வேலை கொடுக்குற கோடியில சம்பாதிக்கிற முதலாளியா மாறி இருந்தாரு அருண். அருண் அந்த பழைய மண்பானையை எடுத்து பத்திரமா ஒரு கண்ணாடியில பெட்டி வச்சாரு. அவரோட அலுவலகத்துல எல்லாரும் பார்க்குற மாதிரி காட்சிப்படுத்தினாரு. ஒரு நாள் அவரோட பழைய நண்பர்கள் எல்லாரும் அவனை பார்க்க வந்தாங்க. அதில் ஒருத்தர் சொல்றாரு, மச்சி, இது எல்லாம் நீ தான் செஞ்சியா, நம்பவே முடியல அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, ஆமாண்டா, நாங்கள் எல்லாரும் வேலைக்காரங்களா இருக்கோம், நீ முதலாளி ஆயிட்ட அப்படின்னு சொல்றாரு. அருணோட கதை லோக்கல் நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வருது. பின்னாடி தொலைக்காட்சியில் செய்திகள் எல்லாம் கூட வந்துச்சு. நியூஸ் ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, அருண், உங்களோட வெற்றிக்கு பின்னாடி என்ன ரகசியம் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சிரிச்சுக்கிட்டே, ரகசியம் ஒன்றும் இல்லை மேடம், பொறுமையும் விடாமுயற்சியும் தான், தோல்விகளை எதிர்கொள்ளும் மனோபலமும் தான் இதுக்கு ரகசியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாள் அருண் பாட்டி வீட்டுக்கு போகிறாரு. இப்போ ஒரு பெரிய காரில் வந்திருந்தாரு. ஆனால் அவரோட மனசு அதே பழையதா தாழ்மையோடு இருந்துச்சு. அருண், பாட்டி நான் வந்துட்டேன் அப்படின்னு வேகமாக போகிறாரு. பாட்டியோட கண்கள் கலங்கிருந்துச்சு. என் கண்ணு எவ்வளோ பெரிய ஆளாயிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அருண் சொல்கிறாரு, பாட்டி நான் இன்னைக்கு இந்தளவுக்கு இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அந்த மண்பானை மட்டும் இல்லை. அப்போது வேற என்ன காரணம் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் தான் பாட்டி. பொறுமை, விடாமுயற்சி, கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம், இதெல்லாம் தான் என்னுடைய உண்மையான செல்வம். பாட்டி சொல்கிறாங்க, நீ விடாமல் தேய்ச்சதுனால தான் அந்த ரகசியம் வெளிவந்துச்சு. அதே மாதிரி நீ விடாமல் முயற்சி செஞ்சதுனால தான் இந்த வெற்றியும் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அருணை ஆசீர்வதிச்சாங்க பாட்டி. நண்பர்களே, இதுதான் இந்த மண்பானையோட ரகசியம். உண்மையான செல்வம் நம்ம வெளியில இல்லை, நமக்கு உள்ளதான் இருக்கு. நம்ம பொறுமையிலையும் விடாமுயற்சியிலையும் கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்திலையும் தான் இருக்கு. எத்தனை பேர் தோல்விகளால் சலிச்சு நடுவுலையும் நிறுத்திடுறாங்க.
ஆனால் வெற்றி கடைசி வரைக்கும் விடாமல் முயற்சி செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது. அருண் மாதிரி நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மண்பானையை தேய்ச்சிக்கிட்டு இருப்பீங்க. அது ஒரு தேர்வாக இருக்கலாம், ஒரு கனவாக இருக்கலாம், ஒரு தொழிலாக இருக்கலாம். ஆரம்பத்தில் எந்த மாற்றமும் தெரியாது, பலன் கிடைக்காது, மற்றவங்க சிரிப்பாங்க, நீங்களே சந்தேகப்படுவீங்க கிடைக்குமா அப்படின்னு. ஆனால் நீங்கள் விடாமல் தொடர்ந்தா ஒரு நாள் அந்த கரி விலகும், உங்களோட உண்மையான திறமையும் வெற்றியும் வெளிச்சத்துக்கு வரும். எனவே நண்பர்களே, உங்களோட மண்பானையை தேய்க்கிறத நிறுத்தாதீங்க. பொறுமையாக இருங்க, விடாமுயற்சி செய்யுங்க, தோல்விகளை கண்டு பயப்படாதீங்க. ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கு ஒரு படி. நீங்களும் உங்களோட பானையில் மறைஞ்சிருக்கிற ரகசியத்தை கண்டுபிடிப்பீங்க. உங்களோட வெற்றி உங்களுக்காகவே காத்துட்டு இருக்குது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.